Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து kothuvalayal ஃபுல் ரோலாக கேட்டிருந்தாங்க. ரோல் வளையல், ரோலில் இருக்கக்கூடிய kothuvalayal கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட கேட்டிருக்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூவில் கேட்டிருக்காங்க. இதிலே பாருங்கள், ஒவ்வொரு வளையலையும் கவரோடில் வந்து சைஸஸ் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. டூ பாயிண்ட் டூனா டூ பாயிண்ட் டூன்னு பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, டூ பாயிண்ட் ஃபோர்னா டூ பாயிண்ட் ஃபோர்னு பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்தந்த சைஸை அந்த கவரில் வெளியில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம நம்ம வந்து சைஸஸ் பார்த்து எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே எத்தனை டஜன் வளையல் இருக்குது, என்னென்ன கலரில் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் பாருங்க. இதான் வந்து உள் சைடு பேக்கிங். பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு அட்டை கொடுத்து சேஃப்டியாக பேக் பண்ணியிருக்கேன். நமக்கு வர்றதே இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் வரும். இப்போ உள்ளே எடுத்து இப்போ கலர் காமிக்கிற பாருங்க, எத்தனை கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோலுக்கு வந்து மூணு கலர் வருது பாருங்கள். மூணு கலர் வந்து ரெட் கலரில் வருது, அப்புறம் வந்து ஸ்கை ப்ளூவில் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூவில் வருது. மூணு கலர் வருது. இது மூணு கலர் கலந்துமே வந்து எட்டு டஜனில் வந்துடும். எட்டு டஜனில் வர்றது கூடிய வந்து ரோலில் மட்டும்தான் எட்டு டஜன் வரும். உங்களுக்கு இதுக்கு மேலே கலர் வேணும்னா நீங்கள் பாக்ஸில் வர இல்லையா, பன்னெண்டு டஜன் பாக்ஸ், இந்த அந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். ரோல் வளையலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வந்து இதை இந்த பபுள் ராப் கவர் போட்டுட்டு நம்ம இது வந்து ஃபுல்லாக பேக் பண்ணுறோம். நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்ச வீடியோலாம் வந்து பாக்ஸ் வளையல் தான் பேக் பண்ணி காமிச்சிருக்கோம். நம்ம வந்து ரோல் வளையல் பேக் பண்ணி காமிச்சதில்லை. இப்போ வந்து இந்த ரோல் வளையல் வந்து நம்ம எப்படி பேக் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்ட போகிறோம் பாருங்கள். இந்த இதோட பா இந்த பாக்ஸில் தான் வைக்க போகிறோம். நம்ம வந்து அந்த வளையலுக்கு தகுந்தாப்புல பாக்ஸில் வச்சா தான் வளையல் ஷேக் ஆகாது. கொஞ்சம் லூஸாக வச்சுட்டோம்னா வளையல் ஷேக்கில் கண்டிப்பாக உடஞ்சிடும். அதனால வளையல் என்ன அளவோ அதுக்கு தகுந்தாப்புல பாக்ஸில் தான் நம்ம பேக் பண்ணணும். நம்ம வந்து உள்ளே ஃபுல்லாக வச்சுட்டு பாருங்கள், வெளியே வந்து பபிள் ராப் கவர் போட்டு சுற்றிட்டேன். இதுக்கு இதுக்கு மேலே நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு அட்டை போட்டு கவர் பண்ணணும். இதில் அந்த வளையலில் வந்து உங்களுக்கு ரோல் வளையல் வந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் தான் சைஸஸ் வரும். ரோல் வளையலில் மட்டும் டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே வேணும்னா நீங்கள் பாக்ஸில் தான் எடுக்கணும். பாக்ஸ் தான் மட்டும்தான் டூ பாயிண்ட் டென்னு வரும். ரோலில் வந்து டூ பாயிண்ட் டென்னு வராது. அது அப்போதுக்கப்புறம் வந்து மூணு கலர் தான் வரும் ரோலில் வந்து. நீங்கள் இந்த ரோலில் எடுத்தீங்கன்னா மூணு கலர் வரும். அதுக்கு மேலே கலர் வேணும்னா நீங்கள் பாக்ஸில் தான் எடுக்கணும். பாக்ஸில் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆறு கலர் வரும். ஆறு கலர் வந்து ரெண்டு டஜனா பன்னெண்டு கலர் பன்னெண்டு டஜன் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கலருக்கு ரெண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு டஜன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் தான் வரும். இது பாருங்கள், நம்ம பபுள் ராப் கவர் போட்டு சுற்றினா சுற்றினதுக்கு வெளியே நம்ம வந்து ஒரு சேஃப்டிக்காக அட்டை கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு டபுள் லேயர் அட்டை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு சேஃபாக டெலிவரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேஃபாக வளையல் வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் டஜன்லேருந்து சிங்கிள் ரோலு, சிங்கிள் பாக்ஸு, ரெண்டு பாக்ஸு, மூணு பாக்ஸு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் தேவைக்கு தகுந்தப்பல நம்ம டெலிவரி பண்ணிடுறோம். உங்களுக்கு kothuvalayal, புள்ளி வளையல், valaikappubangles, எந்த மாதிரி வளையலாக இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட டூ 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 சைஸ்லேருந்து two point ten, two point twelve வரைக்கும் அவைலபிள் இருக்குது. டூ பாயிண்ட் டுவெலுக்கு மேலே சைஸ் கிடையாது. டூ பாயிண்ட் டுவெல் வரைக்கும் தேவைப்படுறவங்க நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ டேஸ்க்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சேஃப் டெலிவரியாக தான் பண்ணுவோம். உங்களுக்கு இது ஒரு கஸ்டமருக்காக பேக் பண்ண வளையல் இது பாருங்கள். ஓரளவுக்கு வெளியே உள்ளுக்குள்ளேயும் உங்கள் அட்டை கொடுத்துருக்கோம். வெளியே பபிள் ராப் கவர் போட்டிருக்கோம். அந்த அதுக்கு மேலேயே வந்து நமக்கு சேஃப்டிக்காக ரெண்டு அட்டை கொடுத்துட்டு அது மேலே ஒரு அட்டை வச்சு நம்ம பேக் பண்ணிடுவோம். நீட்டான டெலிவரி பண்ணிடுவோம். Thank you. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.